சேலத்தில் உடல்நிலை சரியில்லாத இரண்டாவது மனைவிக்காக குழந்தையை கடத்திய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். சேலத்தைச் சேர்ந்த மதுரை என்பவர் தனது மனைவி மற்றும் ஒன்பது மாத குழந்தையுடன் சாலையோரம் தங்கி கூடை பின்னும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் மதுரையின் பெண் குழந்தையை மர்ம நபர் ஒருவர் கடத்திச் சென்றுள்ளார். தகவலறிந்த போலீசார் இருநூறு சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரை கைது செய்து குழந்தையை மீட்டனர். மேலும் விசாரணையில் தனது இரண்டாவது மனைவிக்கு குழந்தை இல்லாததால் கடத்தியதாக ரமேஷ் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்நிலையில் குழந்தையை பத்திரமாக மீட்டு தந்த காவல்துறைக்கு பெற்றோர் நன்றி தெரிவித்தனர்.
கண் அசந்ததுனால குழந்தைய தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தூங்கின அப்புறம் குழந்தைய காணோம் காணோன்னு எஞ்சி குழந்தைய காணோம் காணோன்னு தேடி போலீஸ்காரர்கிட்ட வந்தோம். அப்பயும் எங்களுக்காக தேடினாங்க. அப்பயும் அதேமாரி குழந்தையில குழந்தைய சேர்த்துனாங்க. நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு அதே பன்னெண்டு மணிக்கு வந்து சேர்த்துனாங்க. அப்போ தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நிம்மதி கொஞ்சம் நேரம்.
காணாம போய் எப்படி எங்கெங்க தேடினீங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு?
வந்து சந்தோஷம் தான். ரொம்ப அழுந்து கஷ்டப்பட்டேன். பாப்பா இல்லைன்னு ரொம்ப அழுவா வந்துச்சு. பாப்பா கண்டிப்பாக வந்துச்சு.
இப்போ குழந்தை கிடைச்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமாக தான் இருக்கு.
சென்னை புளியந்தோப்பில் செல்போன் வழிப்பறி வழக்கில் கைது செய்ய முயன்ற போலீஸை தாக்கிய இரண்டு பேரையும் மாவுக்கட்டு போடப்பட்ட நிலையில் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். கைது செய்திருந்த போலீஸை கத்தியால் தாக்கிய சல்மானுக்கு கையில் மாவுக்கட்டு போடப்பட்டு உள்ளது. இதேபோல போலீசாரை காலால் எட்டி உதைத்து தாக்க முயன்ற ஹர்ஷத்திற்கும் பாத்ரூமில் வழுக்கி விழுந்த நிலையில் அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு காலில் மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரையும் மாவுக்கட்டு போட்டபடி போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். போலீசாரை இரண்டு பேரும் ஆபாசமாக பேசி தாக்க முயன்ற வீடியோ வேகமாக பரவி வருகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.